விதை பற்றிய உவமை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விதை பற்றிய உவமை நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு விதை பற்றிய உவமை பிரியமான. ஆயினும் விதை என்பது என்ன? கடவுளுடைய வார்த்தை. விதைப்பவர் யார்? கடவுள் தான் விதைக்கிறார். விளையச் செய்பவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். அந்த விதை எங்கே விதைக்கப்படுகிறது? நிலத்தில். எந்த நிலத்தில்? மனிதனுடைய இதயம் என்னும் நிலத்தில் விதைக்கப்படுகிறது. அப்போ விதைக்கப்படுகின்ற விதை 60 80 100 மடங்குமாய் பலன் கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், பெரும் விளைச்சலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நிலம் பண்பட்ட, பதப்படுத்தப்பட்ட, பக்குவமான நல்ல நிலமாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ரீதியிலே நாம் தியானித்தோம் என்று சொன்னால், ரோமர் 2:29 பிரகாரம் பிரியமானவர்களே, அந்த நிலம் ஆவியானவர் அருளியபடி விருத்த சேதனம் செய்யப்பட்ட, மனமாற்றம் நிகழ்ந்த, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட, பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நிலமாயிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலத்திலே தான் கடவுள் விதையை விதைக்கிறார், பரிசுத்தாவியர் விளையச் செய்கிறார். நாமும் பலவிதமான விளைச்சலை கொடுத்து கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.